பள்ளியின் முதல் மாணவன். இரண்டாம் உலகப் போர் அப்போதுதான் முடிந்திருந்தது. இனம் புரியாத வானொலி ஓசைகள் காற்றை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்க, இந்தியா தனது சுதந்திரத்தை மிக ஆவலுடன் எதிர்நோக்கி இருந்த காலம் அது. இந்தியர்கள் தங்களுடைய இந்தியாவை தாங்களே உருவாக்கிக் கொள்வார்கள் என்றார் காந்திஜி. நாடு முழுவதிலும் இதுவரை கண்டிராத ஒரு நம்பிக்கை ஒளி பிரகாசித்துக் கொண்டிருந்தது. என் நாட்டிற்காக ஏதேனும் செய்ய ஒரு சந்தர்ப்பத்தை வேண்டினேன். இந்த ஆசை நிறைவேற நான் ஒரு சிறந்த பள்ளியில் படிக்க வேண்டும். ஆனால் என் பெற்றோர் இருந்த ஏழ்மையான நிலையில் என் மேற்படிப்பை பற்றி பேசவே எனக்கு தைரியமில்லை. என்ன ஆச்சரியம்! ஒரு நாள் என் தந்தை என் அருகில் வந்து, அப்துல், நீ உனது மேற்படிப்பை தொடர எந்த அளவிற்கு ஆசைப்படுகிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் தாயும் நானும் அதிகம் படிக்காதவர்கள். ஆனால் உன்னை பற்றிய பெரிய கனவுகள் எங்களுக்கு உண்டு. கவலைப்படாதே, நாங்கள் எப்பாடுபட்டாவது உன்னை ஒரு நல்ல பள்ளியில் படிக்க வைக்கிறோம் என்றார். ஸ்வார்ட்ஸ் பள்ளி Rameshwaram கடற்கரையை அடுத்துள்ள ஒரு உயிரோட்டமான நகரமான ராமநாதபுரத்தில் இருந்த ஒரு சிறந்த பள்ளிக்கூடம். என் அண்ணன் என்னை அழைத்துச் சென்று அப்பள்ளியில் சேர்த்தார். வெப்பம் அதிகமாக இருக்கும் நாட்களில் மரத்தடிதான் எங்கள் வகுப்பறை. ஏனென்றால் அக்காலத்தில் மின்விசிறிகள் கிடையாது. ஒவ்வொரு பாட வேளைக்கும் ஒவ்வொரு மரத்தடி வகுப்பை தேடி ஓடுவோம். ஒரு நாள் அவசரத்தில் வேறொரு வகுப்பிற்குள் நுழைந்து விட்டேன். என்னுடைய கணித ஆசிரியர் அங்கு பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார். அவர் மிகவும் கண்டிப்பானவர். அவர் தன் மூக்கு கண்ணாடி வழியே என்னை பார்த்து, உனக்குரிய வகுப்பிற்கே செல்ல வழி தெரியாத நீ இந்த பள்ளியில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? மீண்டும் நீ உன் கிராமத்திற்கே சென்றுவிடு என்று கோபமாக பேசினார். அது மட்டுமின்றி வகுப்பில் இருந்த அத்தனை பேர் முன்னாலும் என் கழுத்தின் பின்புறத்தை பற்றி கையிலிருந்த பிரம்பால் ஓங்கி அடித்தார். நான் அவமானத்தால் மனமுடைந்து போனேன். இந்த பள்ளியில் என்னை படிக்க வைக்க என் குடும்பம் நிறைய தியாகங்கள் செய்தது. சில நேரங்களில் வீட்டு நினைவாக நான் வருந்தினாலும் என் குடும்பத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்ற உறுதியுடன் நான் இருந்தேன்.
அன்று முதல் நான் ஒரு மிகச் சிறந்த மாணவனாக திகழ வேண்டும் என உறுதி கொண்டு இரவு பகலாக முனைப்புடன் படித்தேன். பல மாதங்களுக்கு பின் கணித பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் வாங்க வேண்டும் என்ற என் கனவு நிஜமானது. நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். மறுநாள் காலை இறைவணக்க கூட்டத்தில் அதே கணித ஆசிரியர் என்னை பார்த்து, நான் யார் யாரை தண்டிக்கிறேனோ அவன் மிக சிறந்தவனாக வருவான் என்று பாராட்டினார். அதை கேட்ட அனைவரும் சிரித்தனர். சிரிப்பலை அடங்கிய பின் அவர் என்னை நோக்கி, இவன் எதிர்காலத்தில் நம் பள்ளிக்கும் ஆசிரியர்களுக்கும் பெருமை சேர்ப்பான், இதை நினைவில் கொள்ளுங்கள் என்று கூறினார். முன்பு நான் அடைந்த அவமானத்திற்கு மருந்தாக இருந்தது அந்த பாராட்டு. முதற் பருவ முடிவில் நான் வீட்டிற்கு சென்றவுடன் என் குடும்பமே மகிழ்ச்சியில் திளைத்தது. என் தாய் தயாரித்து கொடுத்த இனிப்பை Rameshwaram முழுவதும் என் தந்தை வழங்கி கொண்டாடினார். முடிவில் எதையோ சாதித்த ஓர் உணர்வு என்னுள் ஏற்பட்டது. அது மட்டுமின்றி நிறைய சாதிக்க வேண்டும் என்ற உறுதியும் என்னுள் வேரூன்றியது.